தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, எம்எல்ஏ பதவி இழந்த முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி பிரச்சாரம் செய்ய தடையில்லை என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் ஓசூர் அதிமுக வேட்பாளர் ஜோதிக்கு பிரச்சாரம் செய்ய கூடாது என அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடியவர் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. பாலகிருஷ்ண ரெட்டிக்கு எதிரான மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எம்எல்ஏ பதவி இழந்த முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி பிரச்சாரம் செய்ய தடையில்லை என்றும் ஓசூர் பகுதியில் தொடர்ந்திருக்கக்கூடிய அந்த மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சட்டம் தேர்தல் விதிகளின்படி ஒருவர் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க முடியாது என உயர்நீதிமன்றம் மேற்கோள் காட்டியிருக்கிறது. ஓசூர் திமுக வேட்பாளர் புகழேந்தி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். அந்த மனுவில் ஓசூரில் போட்டியிடக்கூடிய ஜோதி என்பவருக்கு ஆதரவாக எம்எல்ஏ பதவி இழந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பாலகிருஷ்ண ரெட்டி பிரச்சாரம் செய்யக்கூடாது என அவர் கோரியிருந்தார். அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் சட்டம் தேர்தல் விதிகள் ஒருவரை பிரச்சாரம் செய்ய தடை விதிப்பதில்லை என்பதை சுட்டிக்காட்டி அந்த மனுவை நிராகரித்திருக்கிறது. ஜோதிக்கு ஆதரவாக அவரது கணவரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ண ரெட்டி பிரச்சாரம் செய்வதற்கு தடை இல்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது என்ன மாதிரியான வாத பிரதிவாதங்கள் எடுத்துரைக்கப்பட்டன? அதில் நீதிமன்றம் என்ன மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஓசூர் தொகுதி வேட்பாளராக இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக புகழேந்தி என்பவர் அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் அவர் முக்கியமாக குறிப்பிட்டிருப்பது, ஓசூர் தொகுதியில் அதிமுக சார்பில் ஜோதி என்பவர் போட்டியிடுகிறார். அவர் ஏற்கனவே அதாவது ஓசூரில் நடைபெற்ற ஒரு கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் தண்டனை பெற்ற ஒரு சிறப்பு நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு நபர். எனவே அவர் எம்எல்ஏ பதவியும் அந்த தகுதியில செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் வந்து ஜோதி அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். எனவே அந்த பிரச்சாரத்தை தடை செய்ய வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தில் பாலகிருஷ்ண ரெட்டி பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என்பதை தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக தொடர்ந்திருந்தார். ஏனென்றால் அந்த மனுவில் முக்கியமாக அவர் குறிப்பிட்டிருப்பது, பாலகிருஷ்ண ரெட்டி அந்த தொகுதியில் பல்வேறு எம்எல்ஏவாக இருந்ததன் காரணமாக அந்த பகுதிகளில் மக்களுக்கு நல்ல அறிமுகமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவர் மனைவிக்கு தற்போது வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இவர்தான் வேட்பாளர் என்பது போன்ற ஒரு தோற்றமும் ஏற்படுகின்றது. இதனால் அந்த அந்த இது போன்ற ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இது போன்ற ஒரு குற்றவாளியை பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்ற விதிகளை சுட்டிக்காட்டி இது போன்ற தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டு இந்த வழக்கான தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் நேற்றைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று இந்த வழக்கில் நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் அமர்வானது தீர்ப்பு வழங்கியது. அப்போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக யாரையும் யார் வேண்டுமானாலும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ளலாம். அவ்வாறு பிரச்சாரம் மேற்கொள்வதை தடை செய்வதற்கு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் தேர்தல் நடத்தை விதிகளில் எந்த ஒரு விதிகளும் இல்லை என்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டி இந்த வழக்கு மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள்.